வணக்கம் நண்பர்களே. ஜனவரி மாதம் 14ஆம் தேதி புதன்கிழமை 2026 Kooththadiveddai அன்பர்கள் நண்பர்களுக்கு பணிவான வணக்கங்கள். நாளைக்கு தமிழர் திருநாள் தைப்பொங்கல் திருநாளை முன்னிட்டு முன்கூட்டியே வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இன்றைய செய்திக்கு போகலாம். நாளைய தினம் 2026 15ஆம் தேதி ஜனவரி மாதம் தைப்பொங்கல் நடக்க போகுது. தைப்பொங்கலை ஈட்டி ஒரு சில நிகழ்வுகளை சந்திக்கிறதுக்கு அல்லது கலந்து கொள்றதுக்காக ஜனாதிபதி அனுரகுமாரதிசநாயக்க அவர்கள் யாழ்ப்பாணத்துக்கு வருகை தர இருக்கிறார். அவர் வரும் பொழுது தைப்பொங்கல் கொண்டாட்டங்களிலும் பங்கு பெற்றுவார். அதே நேரத்தில் வேறு சில முக்கியமான அறிவித்தல்களையும் tamil மக்களுக்கான முக்கியமான அறிவித்தல்களையும் அறிவிப்பார் என்று சொல்லி எதிர்பார்ப்பு இருந்து கொண்டிருக்கிறது. அது பற்றிய செய்தி உண்டு. அடுத்த செய்தியாக முன்னாள் ஜனாதிபதி ரணில்விக்ரமசிங்க அவர்கள் ஒரு ஊழல் குற்றச்சாட்டின் பேரில் கைது செய்யப்பட்டு சென்ற ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 22ஆம் தேதி குற்றப்புலனாய்வு துறையினரால் தடுத்து வச்சு விசாரிக்கப்பட்டு கொண்டிருந்தவர். அந்த நேரம் அவருடைய உடல்நிலை காரணமாக அவர் தொடர்ந்து தடுப்பு காவலில் இருக்க முடியாது, ஆஸ்பத்திரியினுடைய கண்காணிப்பில் இருக்க வேணும். அவருக்கு நிறைய ஆபரேஷன் எல்லாம் செய்ய வேண்டிய தேவை இருக்குது. இருதயத்தில் பலவீனமாக இருக்கிறார், மற்றது சிறுநீரகத்தில் பிரச்சனை இருக்குது, கல்லீரல், அப்படி நிறைய கோளாறுகள் இருக்கிறபடியால் அவரை தடுத்து வச்சு விசாரிக்க முடியாது, நீங்கள் அவரை வெளியில விட வேணும்னு சொல்லி இந்த வைத்திய அதிகாரிகள் சில ரிப்போர்ட்டுகளை நீதிமன்றத்துக்கு கொடுத்திருக்கணும். அந்த அடிப்படையில் அவரை வெளியில விட்டுட்டணும். அது பற்றின ஒரு செய்தி உண்டு இன்றைய செய்தியில. அடுத்த செய்தியாக பார்க்கலாம். அடுத்த செய்தியாக புதிய கல்வி சீர்திருத்தம் ஒன்றை இலங்கை அரசாங்கம் கொண்டு வந்து வைத்திருந்தது. நீண்ட காலத்துக்கு பிறகு ஒரு கல்வி சீர்திருத்தம் அறிமுகப்படுத்தப்பட்டிருந்தது. கல்வி அமைச்சராகவும் பிரதமராகவும் இருக்கிற ஹரணி அமரசூரிய அவர்கள் ஒரு நல்ல படிப்பாளராக இருக்கிறபடியாலும் அவர்கள்தான் பிரதமராக இருக்கிறதாலேயும் இந்த கல்வி சீர்திருத்தத்தை ஒரு இலகுவாக நடைமுறைப்படுத்தலாம் என்று நினைச்சு அவர்கள் கொண்டு வந்திருந்தவர்கள். அந்த கல்வி சீர்திருத்தத்திலே பிரச்சனை இருக்குன்னு சொல்லி எதிர்கட்சிகள் போர்க்கொடி தூக்கி கொண்டே ஒரு போராட்டத்தில் இறங்கியிருந்தார்கள். நேற்றைய முன்தினம் விமல் வீரவன்சவனுடைய தலைமையில் கல்வி அமைச்சின் அலுவலகத்துக்கு முன்னாலே ஒரு போராட்டம் அறிவிக்கப்பட்டு இந்த ஹரிணி அமரசூரிய அவர்கள் பதவி விலகும் வரைக்கும் தாங்கள் இந்த சத்தியாகிரக போராட்டத்தை விட்டு விலக போறதில்லை என்று சொல்லி விமல்வீரவன்ஸ அறிவித்திருந்தவர். நேற்றைய தினம் அந்த போராட்டம் கைவிடப்பட்டு விட்டது. அது பற்றின ஒரு செய்தியும் இன்றைய செய்தியில் பார்க்கலாம். Kooththadiveddai YouTube சேனலை புதிதாக பார்க்கிற நண்பர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து நண்பர்களுக்கும் முடிந்த அளவுக்கு பகிர்ந்து கொள்ளுங்கள் என்று கேட்டுக்கொண்டு இன்றைய செய்திக்கு போகலாம். நாளைய தினம் 15ஆம் தேதி தைப்பொங்கல் திருநாள். தைப்பொங்கலை முன்னிட்டு சில நிகழ்வுகளில் கலந்து கொள்வதற்காக ஜனாதிபதி அனுரகுமாரதிசநாயக்க அவர்கள் யாழ்ப்பாணத்துக்கு வருகை தர இருக்கிறார். 2-3 கோவில்களில் நடக்கிற பொங்கல் விழாவில் அவர் பங்கு பெற்றுவார் என்று சொல்லப்படுகிறது. ஒன்று வேலணையில் உள்ள ஒரு கந்தசாமி கோவில் என்று சொல்லியும், அடுத்ததாக மானிப்பாயில் உள்ள ஒரு கோவிலிலும் அவர் பொங்கல் விழாவில் பங்கு பெற்றுவார் என்று சொல்லியும் ஒரு எதிர்வு கூறல் ஒன்று வந்து கொண்டிருந்தது. அதே நேரத்தில் இன்னும் சில எதிர்பார்ப்புகள் தமிழர்கள் மத்தியிலே இருக்குது. அது வந்து இந்த தையிட்டி பற்றிய பிரச்சனைக்கு ஒரு தீர்வை கொண்டு வருவார் ஜனாதிபதி என்று சொல்லி ஒரு எதிர்பார்ப்பு மக்கள் மத்தியில் இருக்குது. இப்போ சமீபத்தில் நடந்த நிகழ்வுகள் எல்லாம் பார்க்க உங்களுக்கு தெரியும், போராட்டம் நடந்து கொண்டிருந்தது, கைதுகள் நடந்து கொண்டிருந்தது. அதே நேரத்தில் அந்த விகாராதிபதிகளுக்கு மத்தியிலேயே சில முரண்பாடான தகவல்கள் வந்து கொண்டிருந்தது. நயினாதீவில் உள்ள விகாராதிபதியாக இருக்கக்கூடிய பதுமகீர்த்தி திசநாயக தேரர் இதுக்கு எதிர்மறையாக நிற்கிறார். அந்த புத்த சாசன அமைச்சுக்கும் மற்றது தையிட்டி விகாரையில உள்ள விகாரியாதிபதிகளுக்கும் எதிரான நிலைப்பாட்டில் பதுமகீர்த்தி திசநாயக்க தேரர் தமிழர்களுக்காக நிற்கிறார். தமிழர்களுக்கானதுதான் அந்த காணி, அந்த நிலம் முழுவதும். இன்றைக்கு விகாரை இருக்கிற நிலம் முழுவதும் தமிழர்களுடைய நிலம், இது அத்துமீறி கட்டப்பட்டிருக்கிறது என்று சொல்லி அவர் ஒரு சாட்சியம் மாதிரி சொல்லிக் கொண்டிருக்கிறார். இதே நேரத்துல ஜனாதிபதி சொல்லிக் கொண்டது என்னென்றால், இதுக்கு ஒரு குழுவை நாங்கள் அமைச்சிருக்கிறோம், அந்த குழு எடுக்கிற முடிவு தான் இறுதி முடிவாக இருக்கும், அதை பற்றின உலக விசாரணைகள் நடந்து கொண்டு இருக்கிறது, விரைவில் அது பற்றின முடிவு வெளியில வரும் என்று சொல்லி ஜனாதிபதியும் அறிவிச்சிருந்தவர். அதை வச்சு தான் இன்றைக்கு மக்கள் ஒரு எதிர்பார்ப்பு ஒன்று இருக்குது என்ன மாதிரி என்றால், இன்றைக்கு ஜனாதிபதி தைப்பொங்கல் திருநாளை முன்னிட்டு யாழ்ப்பாணத்துக்கு வரார். இப்படியே சிக்கல்களில் வச்சு கொண்டிருக்கிறதை அவர் விரும்ப மாட்டார். எப்படி என்றாலும் நாளைக்கு ஒரு நல்ல முடிவை ஜனாதிபதி அறிவிப்பார் என்று சொல்லி பார்க்கணும். அதே நேரத்தில் 2 நாட்களுக்கு முன்பு தையிட்டி விகாராதிபதி கொழும்புக்கு போய் கொழும்பில் உள்ள புத்த சாசன அமைச்சினுடைய அதிகாரிகளும் வேறு சில நிறுவனங்களுடைய அதிகாரிகளும் சேர்ந்து ஒரு பேச்சுவார்த்தையை நடத்தி இருக்கணும். நடத்தி போட்டு தையிட்டி விகாராதிபதி சொல்றார் என்னென்றால், இப்ப கட்டியிருக்கிற விகாரையை தாங்கள் அகற்ற விட போறதில்லை, அது தங்களுக்குரிய காணிதான், சுற்றியுள்ள காணிகளை நாங்கள் அடாத்தாகவோ அல்லது தங்களுடைய கட்டுப்பாட்டுகளையோ நாங்கள் வச்சிருக்க விரும்ப இல்லை, அதை நாங்கள் கொடுக்கறதுக்கு ஓம் என்று சொல்லிட்டோம். அது பற்றி ஒரு குழு ஒன்று அமைக்கப்பட்டிருக்கிறது, அந்த குழுவினுடைய முடிவுக்கு உட்பட்டு நாங்கள் அதை ஒழுகி நடப்போம் என்று சொல்லி விகாராதிபதி சொல்றார். இங்கே உள்ள நயினாதீவு விகாராதிபதி சொல்றார், அந்த கோவில் இருக்கிற இடம் கூட tamil மக்களுடைய காணிதான், அது அடாத்தாகத்தான் பிடிச்சு கட்டி வச்சிருக்கணும் என்று சொல்லிக்க அதுக்கு ஒரு முரண்பாடு தெரியுது. இருந்தாலும் ஜனாதிபதி என்ன செய்ய போறாருன்னு தெரியல, நாளைய தினம் ஏதாவது ஒரு நல்ல முடிவை அறிவிப்பார் என்று சொல்லித்தான் நாங்கள் எதிர்பார்க்கக்கூடியதா இருக்கிறது.
இந்த பிரச்சனை ஒரு அளவுக்கு முடிவுக்கு வரக்கூடியதாக இருந்திருக்கும். நயினாதீவு விகாராதிபதியினுடைய கருத்தை ஒத்து ஒரு முடிவுக்கு வரக்கூடிய இருந்திருக்கும். ஆனால் இங்கு வடக்கில் உள்ள சில அரசியல்வாதிகளும் ஆளுநரும் இதை குழப்பி அடிச்சு போட்டு தான் இப்படி ஒரு நிலைக்கு கொண்டு வந்திருக்கணும் என்றதை ஒரு புரிஞ்சவைக்கு புரியும், அதை உணர்ந்து கொண்டா தெரியுது, வடிவா தெரியும். ஏனென்றால் இந்த அரசியல்வாதிகளுடைய தலையீடு வேண்டாம் என்று சொல்லித்தான் ஜனாதிபதி சொல்லியிருந்தவர். அரசியல் தலையீடு இதுக்கு இல்லாமல் இருக்கிறது நல்லது, மக்களோட சேர்ந்து நாங்கள் கதைச்சு பேசி ஒரு தீர்வுக்கு வரலாம் என்று சொல்லி ஜனாதிபதி சொன்னதை விட்டிருந்தால் உண்மையிலேயே அப்படி ஒரு நேர்மையான நிலைக்கு வந்திருக்கும். ஏனென்றால் நயினாதீவு பீடாதிபதியையும் கொண்டு வந்து இருத்தி, ஜனாதிபதியையும் இருத்தி, இங்கே உள்ள தையிட்டி விகாராதிபதியையும் கொண்டு வந்து வச்சு இருத்தி கதை கேட்கல உண்மையாக அந்த நிலம் யாருடையது, இது tamil மக்களுடைய காணிதானோ இல்லையோன்றது வெளியில வந்திருக்கும். இந்த அரசியல்வாதிகள் குறுக்க நின்றதாலையும் தேவையில்லாத வேலைகளை செய்ததாலேயும் இன்றைக்கு இப்படி ஒரு சிக்கல்ல வந்திருக்கு. இருந்தாலும் நாளைக்கு ஜனாதிபதி ஏதாவது ஒரு நல்ல முடிவை அறிவிப்பார் என்று நினைத்து கொண்டு அடுத்த செய்தியை போகலாம். சென்ற ஆண்டு அக்டோபர் மாதம் 22ஆம் தேதி முன்னாள் ஜனாதிபதி ரணில்விக்ரமசிங்க அவர்கள் ஒரு ஊழல் குற்றச்சாட்டின் பேரில் குற்றப்புலனாய்வு துறையினரால் அழைத்து விசாரிக்கப்பட்டு தொடர்ந்து அவர் கைது செய்யப்பட்டு ஒரு தடுப்பு காவலில் வைக்கப்பட்டிருந்தார். உடனேயே அவருக்கு உடல்நிலை பாதிக்கப்பட்டு விட்டது என்று சொல்லி அறிவித்தல் வந்தது. அவருடைய உடல்நிலையை பரிசோதித்த கொழும்பில் உள்ள தேசிய வைத்திய சாலையில் உள்ள நிபுணர்கள் எல்லாம் சில அறிவித்தலை கொடுத்திருந்தவை, அறிக்கைகளை கொடுத்திருந்தவை. என்ன மாதிரி என்று சொன்னால், அவருக்கு இருதயம் பலவீனமாக இருக்கிறது, அவருக்கு அறுவை சிகிச்சை செய்யணும், அதே நேரத்தில் சிறுநீரகமும் பாதிக்கப்பட்டிருக்கிறது, மற்றது அவருக்கு சுகர் வருத்தம் இருக்குது, இப்படி இப்படி நிறைய வருத்தங்கள் இருக்கிறதால அவர் தொடர்ந்து சிறைச்சாலைகளையோ தடுப்பு காவலிலேயோ இருந்தாரா இருந்தால் அவர் இறந்து போவார். ஆனபடியால் அவரை பிணையில வெளியில விடுங்கோ, வெளியில விட்டு அவர் விசாரணைக்கு வந்து விசாரணையை நடத்தட்டுக்கும் உள்ளுக்கு இருக்கக்கூடிய தகுதியிலே அவருடைய உடல்நிலை இல்லை என்று சொல்லி ஒரு அறிக்கைகளை கொடுத்து ஆஸ்பத்திரியிலிருந்து அவர் வெளியேறிட்டார். வெளியேறினதுக்கு பிறகு அவர் ஆஸ்பத்திரியில போய் வந்து அட்மிட் ஆகி இருக்கவும் இல்லை, ஆபரேஷன் செய்த மாதிரியான ஒரு தரவுகளும் இன்று வரையில கிடைக்க இல்லை. அப்ப இதை பார்த்திருக்குது புலனாய்வுத்துறை. என்னடா இப்படி சொல்லி போட்டு வெளியில போனவர் இன்றைக்கு வரைக்கும் அவர் நல்ல ஆரோக்கியமா இருக்கிறார், இது பொய்யான அறிக்கைகளை கொடுத்து இவர்கள் ஏமாத்தி இருக்கணுமோ என்ற ஒரு ஐயப்பாட்டுல இன்றைக்கு என்ன செய்திருக்கணும் என்று சொன்னால், சில வைத்திய நிபுணர்களை குற்றப்புலனாய்வு துறையினர் அழைத்து விசாரணைக்கு உட்படுத்தி இருக்கணும். ஒரு 5 நிபுணர்கள், ஒரு சிறுநீரக நிபுணர், ஒரு கல்லீரல் நிபுணர், ஒரு நரம்பியல் நிபுணர், இப்படி இப்படி நிபுணர்களை கனபேரை அழைத்து ஒரு 5 பேரை அழைத்து விசாரணைக்கு உட்படுத்தி இன்றைக்கு விசாரணை நடந்து கொண்டு இருக்கிறதா தெரியுது.
இதைவிட ஏற்கனவே கொழும்பு தேசிய வைத்தியசாலையினுடைய பணிப்பாளராக இருந்த ருக்சான் பெல்லன என்று சொன்ன ஒரு முதல் தரமான டாக்டர், அவர்தான் அந்த ஆஸ்பத்திரியினுடைய பணிப்பாளராக இருந்தவர். அவரையும் ஒரு ஒழுக்காற்று நடவடிக்கைக்கு தள்ளி அவரும் தற்காலிகமாக வேலையால் நிப்பாட்டப்பட்டு இன்றைக்கு விசாரணைப்படுத்தப்பட்டு விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டிருக்கிறார் என்றதை பார்க்கும் பொழுது எல்லாம் குளறுபடிதான் நடந்திருக்கு, பொய் தான் சொல்லி அவரை வெளியில கொண்டு வந்திருக்கணும் என்று சொல்லி முற்றுமுழுதாக தெரியக்கூடிய இருக்கிறது. இந்த மாதம் ஜனவரி மாதம் அவருடைய வழக்கு விசாரணைக்கு வரும் பொழுதுதான் அவருக்கு என்ன நடக்க போகுது, ரணில் விக்ரமசிங்காவினுடைய வழக்குல இந்த வைத்தியர்கள் என்னென்ன மாதிரியான பொய்யான அறிக்கைகளை கொடுத்து அவரை வெளியில கொண்டு போயிட்டனுமோ என்றது எல்லாம் விவரமாக வெளியில வரப்போகுது. இன்றைக்கு விசாரணையில இன்றைக்கு 5 வைத்திய அதிகாரிகள் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு கொண்டிருக்கணும். எல்லாரும் தனித்தனியாக விசாரிக்கும் பொழுது அங்க நடந்த குளறுபடிகள் எல்லாம் வெளியில் ஓரளவுக்கு வந்துடும். வந்ததுக்கு பிறகு ஜனவரி மாதம் நான் நினைக்கிறேன் பிற்பகுதியில 15ஆம் தேதிக்கு பிறகு அவருடைய வழக்கு நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வரும். விசாரணைக்கு வரும் பொழுது இந்த வைத்திய அதிகாரிகளுடைய விசாரணைகளும் எடுத்து வைக்கும் பொழுது என்ன மாதிரி நிலைப்பாட்டை நீதிமன்றம் எடுக்கிறது என்றதை பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்த செய்தியாக கல்வி சீர்திருத்தம் பற்றிய ஒரு சர்ச்சை ஒன்று இன்றைக்கு போராட்டத்தில் போய் நிற்குது. எதிர்கட்சிகளின் முகமாக தேசிய சுதந்திர முன்னணியினுடைய தலைவராக இருக்கிற விமல்வீரவன்ஸ தலைமையில் ஒரு போராட்டம் ஒன்று ஒரு 2 நாட்களுக்கு முதல் தொடங்கினது. கல்வி அமைச்சின் செயலகத்துக்கு முன்னுக்கு தொடங்கி அதுல ஒரு போராட்டம் நடந்து கொண்டிருந்தது. நேற்றைய தினம் அது அந்த சத்தியாகிரக போராட்டத்தை தாங்கள் திரும்ப வாங்கி கொள்றோம் அல்லது அதை நிறுத்தி வைக்கிறோம்னு சொல்லி போட்டு போராட்டத்தை முடிச்சு கொண்டு போயிட்டோம். இதுக்கிடையில நேற்றைய தினம் ஜனாதிபதி செயலகத்திலே ஒரு பேச்சுவார்த்தை நடந்தது. இந்த கல்வி சீர்திருத்தம் சரிதானோ, இந்த போராட்டம் மக்கள் எல்லாம் போராட்டத்துக்கு ஒழிக்கிறதை ஏன் அதை அனுமதிப்பான், இங்கே ஏதாவது பிரச்சனை இருக்குமா இருந்தால் அதை நாங்கள் அலசி ஆராய வேணும் என்று சொல்லி கல்வியாளர்களும் கல்வி அமைச்சும் தொழிற்சங்கங்களும் சட்டத்தரணிகளும் மற்றும் பேராசிரியர்கள் மற்றது கல்வி அமைச்சராக இருக்கக்கூடிய ஹரணி அமரசூரிய அவர்கள் மற்றது ஜனாதிபதி எல்லோரும் சேர்ந்து ஒரு பேச்சுவார்த்தையை நடத்தி இருக்கணும் ஜனாதிபதி செயலகத்தில். அவர்கள் சொல்லினோம் என்றால் இந்த 6ஆம் தரத்துக்கான சீரமைப்பு தான் ஒரு சிக்கலாக இருக்கிறபடியால் அதை நாங்கள் இப்போதைக்கு தடுத்து வச்சு போட்டு மற்ற கல்வி சீர்திருத்தங்களை அப்படியே நாங்கள் நடைமுறைப்படுத்துவோம். இந்த 6ஆம் தரத்துக்கான ஒரு பாடத்திட்டத்தை மட்டும் நிறுத்தி வைப்போம். அதை அடுத்த ஆண்டு 2027ஆம் ஆண்டு அதை கொண்டு வருவோம். அதற்கிடையில இன்னும் நிறைய பேச்சுவார்த்தைகள் நடத்தணும். தேசிய கல்வி ஆணைக்குழு, தேசிய கல்வி நிறுவனங்கள், கல்வியாளர்கள், சட்டத்தரணிகள், பேராசிரியர்கள் மற்றும் தொழிற்சங்க பிரதிநிதிகள் உள்ளடங்கிய ஒரு பேச்சுவார்த்தையை நடத்தி இதுல பெற்றோரும் ஆசிரியர்களும் ஒத்துக்கொள்ளக்கூடியதாக ஒரு நிலைப்பாட்டுக்கு வந்ததுக்கு பிறகுதான் அந்த சீர்திருத்தத்தை கொண்டு வர வேணும். அது வரைக்கும் அதை தடுத்து வச்சு 2027ஆம் ஆண்டு திரும்பவும் புதிய திருத்தங்கள் ஏதும் இருக்குமாக இருந்தால் திருத்தங்களை செய்து போட்டு நடைமுறைப்படுத்துவோம் என்று சொல்லி தற்போதைக்கு அந்த ஆறாம் தரத்துக்கான சீர்திருத்தம் மட்டும் நிறுத்தி வைக்கப்பட்டு மற்றது தொடருது. இங்கே இன்றைக்கு என்னென்றால் அரசியல் கட்சிகளுக்கு வேற வழி இல்லை. இந்த அரசாங்கம் ஒரு நல்ல நிலையில போய் கொண்டிருக்குது. இன்றைக்கு போராட்டத்தை அறிவித்த உடனே ஒரு கலந்துரையாடல் நடக்குது ஜனாதிபதி செயலகத்திலே. அதை பற்றி பேசினும் கதைக்கணும் கதைச்சு போட்டு ஒரு ஆண்டு கழிச்சு நாங்கள் நடைமுறைப்படுத்துகிறோம் என்று சொல்லி ஒரு ஒப்புதலுக்கு வந்துட்டு உடனே போராட்டக்காரருக்கு ஒன்றும் செய்ய முடியல. போராட்டக்காரர் பார்த்து என்னன்னு சொன்னால் எப்படியும் இங்கே ஒரு பதட்ட நிலையை உருவாக்கணும், இந்த அரசாங்கம் எல்லாத்திலும் நல்லதாகவே நடந்து கொண்டிருக்கிறபடியால் இவர்களை நிம்மதியாக இருக்க விடக்கூடாது, ஏதாவது ஒரு சின்ன புளியை கண்டுபிடிச்சு புளியை கொண்டு வந்து மக்கள் மத்தியில வச்சு ஒரு போராட்டத்தை ஆரம்பிச்சு ஒரு அறக்கலிய மாதிரியான ஒரு போராட்டத்தை கொண்டு வர வேணும். வேறு வழியில இந்த அரசாங்கத்தை இல்லாமல் செய்ய முடியாது. 3-2 பெரும்பான்மை இருக்குது. இந்த 5 ஆண்டுகள் முடிஞ்சாலும் அடுத்த 5 ஆண்டுகளுக்கும் எப்படியும் இந்த அரசாங்கம் தான் இருக்க போகுது. அப்போ எப்படி ஏதாவது ஒரு குளறுபடியை கொண்டாராண்டா போராட்டங்கள் மூலம்தான் மக்கள் மத்தியில ஒரு திருப்பத்தை ஏற்படுத்த வேணும், ஒரு ஒவ்வாமையை மக்கள் மத்தியில விதைக்க வேணும் என்ற நோக்கத்தோட தான் இந்த போராட்டம் தொடங்கப்பட்டது. அந்த போராட்டத்தில் தொடங்கினவரே ஒரு குற்றவாளியும் ஒரு ஊழல்வாதியாக இருக்கக்கூடிய விமல்வீரவன்ஸ. அவர் முன்பு வீடமைப்பு அமைச்சராக இருந்த பொழுது அவர் தன்னுடைய உறவினர்களுக்கும் மற்ற தன்னுடைய நண்பர்களுக்கும் அரசாங்க பணத்துல வீடு கட்டி கொடுத்தவர் சொல்லி எக்கச்சக்கமான விசாரணைக்கு உட்படுத்த வேண்டிய விடயங்கள் நிறைய இருக்கு. அதை விட வேறு வேறு குற்றச்சாட்டுகள் எல்லாம் அவருக்கு இருக்கு. எல்லாத்தையும் மூடி மறைச்சு போட்டு இப்படி வந்து ஒரு சின்ன குற்றத்தை தூக்கி பிடிச்சு கொண்டு மக்களை எப்படியாவது திசை திருப்பி ஒரு பொறி நிலையில ஒரு கொதி நிலையில கொண்டு வந்து வச்சிருக்கணும் வந்து வெளிக்கிட்டு இருக்கணும். அது சரி வர இல்லை. நேற்றைய தினம் விமல்வீரவன்ஸ தரப்பு சொல்லிக் கொண்டு போறது எதுவாக இருக்கும் என்றால், தங்களுடைய போராட்டத்துக்கு பயந்து இந்த ஆறாம் தரத்துக்கான சீர்திருத்தத்தை ஒத்தி வச்சிருக்கிறபடியால் நாங்கள் இதை ஏற்றுக்கொள்கிறோம், எங்களுடைய போராட்டம் ஒரு வெற்றி அளித்து விட்டது என்று சொல்லி போட்டு அவை போயினோம். நல்லதுதான். இப்ப சில வேளையில அந்த சீர்திருத்தத்திலேயே ஏதாவது தவறு இருக்கும் என்றால் அதை திருத்தி போட்டு அதை மறுசீரமைச்சு வேற ஒரு விதமாக ஒரு விவாதிச்சு விவாதத்துக்கு பிறகு நடைமுறைப்படுத்துறது சரிதானே என்று சொல்லி அரசாங்கம் பார்த்தது. இவர்கள் கொண்டு வர போராட்டங்களை எப்படி உடைக்கிறது என்று சொன்னால், நாங்கள் நியாயமான முறையில அதிகாரிகளை கூப்பிட்டு வச்சு சட்டவாளர்களையும் கொண்டு வந்து வச்சு விவாதிப்போம். விவாதிச்சு எந்த முடிவு வருதோ அந்த முடிவை நடைமுறைப்படுத்தி போட்டு போவோம் என்று சொல்லி ஒரு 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 காத்திரமான முடிவில் இருக்கிறபடியால் போராட்டக்காரர்களாலே ஒன்றுமே செய்ய முடியவில்லை என்றதுதான் இன்றைக்கு கல்வி சீர்திருத்தத்தின் போராட்டம் பிசுபிசுத்து போனதுக்கான காரணம் என்று கூறிக்கொண்டு இந்த செய்தியை இதோட முடிச்சுக்கொண்டு இன்னொரு செய்தியில் சந்திப்போம். Kooththadiveddai YouTube சேனலை புதிதாக பார்க்கிற நண்பர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து தொடருங்கள். நண்பர்களுக்கும் முடிந்தவரை தெரியப்படுத்துங்கள். இந்த செய்தி பற்றிய ஒரு கருத்து உங்களுக்கு இருக்கும், அந்த கருத்தை கருத்து பகுதியில் பதிவு செய்து விடுங்கள் என்று கேட்டுக்கொண்டு இன்னொரு செய்தியை சந்திப்போம். அதுவரை மகிழ்ச்சியாக இருப்போம், மகிழ்ச்சியானதை செய்வோம், மகிழ்ச்சியானதை பற்றியே அடுத்த அடி எடுத்து வைப்போம். நன்றி, வணக்கம்.